ஓம் ஸ்ரீ சாய்ராம். Sri Sathya Sai Yugam வழங்கும் திவ்யானுபவங்கள் தொடர். இந்த அத்தியாயத்தில் மூத்த சாய் சேவகர் திரு ரமணன் அவர்களின் பேட்டியை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். சென்ற பகுதியில் அவர் சுவாமியிடம் வந்து சேர்ந்த அனுபவத்தையும் ஆரம்பகால படிப்பினைகளையும் சிலாகித்தார். இந்த பகுதியில் சுவாமி இவருக்கு வழங்கிய பிரத்யேக ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்கிறார். இதோ.
பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவுக்கு அனந்த கோடி நமஸ்காரங்கள். என்னுடைய பெயர் ஜி ரமணன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பிறந்தவன். Sri Sathya Sai Yugam நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். Sai Baba will take care of himself. ஒன்றே ஒன்று, what they should not do is they should not waste time in thinking of Swami's problem and try to defend him. வாழ்க்கையை அப்புறம் வீணடிக்கக்கூடாதுன்னு. இது எனக்கு what a kind of a detachment it is. Swami சொன்னது என் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது ரிகார்டிங் எப்படி டிஸ்கிரிமினேஷன் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி. நான் ரமண மகரிஷி படிச்சிருக்கேன் சுவாமி, ஹூ அமைங்கிற கேள்வியெல்லாம் வருது. நான் யாருங்கிற கேள்வியை கேட்டுட்டே இருந்தால் பதில் வருங்கிற எனக்கு அது அது இருக்கட்டும். முதல்ல அதை என்னுடைய சரீரத்துக்குள்ளே இந்த புத்தி சக்தி சாமர்த்தியங்களுக்குள்ளே இந்த கேள்விக்கு பதில் உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். ஸோ அதில் ஒரு லெசன் எனக்கு என்னென்னா, சுவாமி சொன்னதை நம்ம எப்பொழுதுமே கேஷுவலாக கான்சிக்வன்சஸ் எல்லாம் பார்த்தே செய்யக்கூடாது. அது நினச்சேன், சுவாமி என்ன என்ன ஒட்டு கேட்குறீங்களான்னு நினச்சேன் நான். அதெல்லாம் தான் இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு காரணம். இப்படி போய் அதாவது உள்ளே புகுந்து நான் மனசுக்குள்ளே புகுந்து பதில் சொன்னதெல்லாம் நம்ம அது the perennial delight. It is not a question of அது தெரிஞ்சதுனால நம்ம வந்து கேஷுவலாக எடுத்துக்க முடியாது. நம்ம கூடவே சுவாமி இருக்காருங்கிற ஒரு சந்தோஷம் உள்ளே இருந்துகிட்டே இருக்குது. சுவாமி கிருஷ்ணருக்கும் கோபிகைகளுக்கும் இருக்க உறவை பற்றி பலவிதமாக எல்லாரும் பேசுகிறா. என்னுடைய புத்திக்குள்ளே என்னுடைய இந்த சரீரத்துக்குள்ளே என்னால் இதற்குள்ள அனுபவம் உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். கேட்டு கொஞ்ச நேரம் ஆச்சு அப்படின்னு கையை அப்படியே காமிச்சார். கையை காமிச்சா ஜோதி ஸ்வரூபமாக இங்கே ரெண்டாக இப்படி இருந்தேன். ஒவ்வொருத்தரெண்டா காமி அப்படியே காமிச்சேன். பிரமிச்சு போயிட்டு வீட்டு பக்கத்துலேயே ரோடு பக்கத்தில் வளவில் அந்த ஓரமாக இடது பக்கம் போயின்னு இருக்கிற போது எதிர ஒரு லாரி நேராக வந்துடுது. நேராக வந்த லாரியானது
பாபா உங்களுக்கு வழங்கிய பிரத்யேக ஆன்மீக அனுபவங்களை பகிர்ந்து கொள்ள இயலுமா?
ஒரு சமயம் நாங்கள் வந்து பெங்களூருக்கு போயிருந்தோம். பெங்களூரில் அப்போ கான்வெகேஷன் டைம். அப்போ நாங்கள் போய் உட்காந்துருந்த போது சுவாமி பக்கத்தில் வந்து நடந்துகிட்டே வந்திருந்தார். பக்கத்தில் கூட யாரோ ஏதோ கேட்டுன்னு வந்தார். சுவாமி இதை பற்றி ஏதோ சொல்லணும்னு ஏதோ அறகுறையாக பேசினா, எதுக்கு அப்படின்னு இந்த மாதிரி இருந்தது. அறகுறையாக காதில் விழுந்தது. அப்புறம் அப்படியே போயிட்டார். அப்புறம் கொஞ்சம் ஏங்கிடுச்சு. நாங்கள் வந்து இது லால்பாகில் சுவாமியுடைய கான்வெகேஷன் ஸ்பீச் அப்போ அங்கே இருந்தது. அப்போ நாங்கள் எல்லாருமே அங்கே போனோம். அங்கே போனதுக்கப்புறம் சுவாமி எல்லாம் கான்டாக்ட் இதெல்லாம் பற்றி சாதாரணமாக அருளுரை எல்லாம் கொடுத்துட்டே வந்தார். கடைசியில் எல்லோரும் ஒரே ஒரு விஷயம், நீங்கள் பக்தர்கள் எல்லோரும் ஒரு விஷயத்தை கவனிக்கணும். சாய்பாபா பற்றி எத்தனையோ இதெல்லாம் பேச்செல்லாம் வரலாம், வந்து அவதூறுகளெல்லாம் வரலாம், நல்லதோ கெட்டதோ எல்லாம் எவ்வளவோ வரலாம். ஆனால் பக்தர்கள் வந்து அதில் தன்னுடைய மனசை செலுத்தவே கூடாது. அவர்கள் வந்தது எதுக்குங்கிற அந்த காரணத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். They do not come for Saibaba such வரல, they come for spiritual growth. ஆத்மா லாபத்துக்காக வர்றா. அந்த லாபத்துக்கு இந்த சர்ச்சைகளெல்லாம் இடைஞ்சூர இடை அதையே கவனிச்சோன்னா அவளுடைய லைஃப்னுடைய பர்பஸ் வீணாக போயிடும். அது மாதிரி அலோவ் பண்ணக்கூடாது. Saibaba will take care of himself and they should have that faith that he will take care of his own affairs. They should not involve themselves either in thinking of it even. வெளியில் பேசக்கூடாது மாத்திரமில்லை, மனசில் அதை நினைக்கவே கூடாது. அவர்கள் அவளுடைய ஆத்ம லாபத்தை தேடட்டும். அப்படி அவளுக்கு மனசில் ரொம்ப சங்கடம் ஜாஸ்தியாக இருந்து ஐயோ சுவாமி நமக்கு வந்து நல்ல இது கொடுப்பாரா இல்லையான்னு சந்தேகம் இருந்ததுன்னா they can ஸ்விட்ச், let them switch loyalty, let them அவளே தானாகவே லாபத்துக்கு வழி பண்ணிக்கட்டும், இல்லை வேறு எந்த குருவையும் டீச்சரையும் நாடி செய்யட்டும். ஒன்றே ஒன்று, what they should not do is they should not waste time in thinking of Swami's problem and try to defend him. வாழ்க்கையை அவர் வீணடிக்கக்கூடாதுன்னு. இது எனக்கு what a kind of a detachment it is, how wonderful it is to be to segregate things like that. இதுபோல் சுவாமி சொன்னது என் மனசில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது ரிகார்டிங் எப்படி டிஸ்கிரிமினேஷன் எப்படி இருக்கணுங்கிறத பற்றி. அந்த வேளையில் சமிதியில் ஒரு ஆக்டிவிட்டியில் என்னை பகவத்கீதையை பற்றி பேசுவோன்னு சொன்னேன். அப்போ எனக்கு பகவத்கீதையை பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. நான் என்ன பண்ணினேன், அப்போ வந்து அத்வைத ஆசிரமத்துலேருந்து சுவாமி பிரபவானந்த அவனுடைய ஒரு சின்ன புக்கு, அந்த கீதையை இங்கிலீஷில் இருக்கும், அதை வாசிச்சு பார்த்தேன். கொஞ்சம் வாசிச்சுட்டே இருக்கிற போது எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வந்தது. சுவாமிகிட்ட இந்த சந்தேகம் மன மனசார கேட்டேன். அது டைரெக்டாக கீதையோட சம்மந்தம் இல்லை, கிருஷ்ணரோட சம்மந்தப்பட்டது. சுவாமி, கிருஷ்ணருக்கும் கோபிகைகளுக்கும் இருக்க உறவை பற்றி பலவிதமாக எல்லாரும் பேசுகிறா, பலவிதமான டிஸ்கிரிப்ஷன்ஸ் இருக்குது. பிரவச்சனம் பண்ணுற போது கூட அது ஃபிசிக்கல் லெவலில் தான் ஜாஸ்தி பேசுகிறா. நம்ம நம்முடைய இன்டலெக்சுவல் கெப்பாசிட்டி மூலமாக, ரீசனிங் மூலமாக, நம்பிக்கை மூலமாக நம்ம வந்து அதை ஸ்பிரிச்சுவலாக நம்ம நினைக்கிறோம். எக்ஸ்பீரியன்ஸுங்கிறது எனக்கு நிஜமாகவே அதை பற்றி இல்லை. But I believe that it is a spiritual ரிலேஷன்ஷிப்ங்கிறத நான் முழுக்க நம்புகிறேன். பட் அதனுடைய டைமென்ஷன் என்னால் புரியாத வரைக்கும் அந்த சந்தேகத்துக்கு என்னால் உள்ளேயும் பதில் சொல்லிக்க முடியாது, பாக்கி பேருக்கும் பதில் சொல்லிக்க முடியாது. என்னுடைய புத்திக்குள்ளே, என்னுடைய இந்த சரீரத்துக்குள்ளே என்னால் இதற்குள்ள அனுபவம் உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். கேட்டு கொஞ்ச நேரம் ஆச்சு. ஒரு பெரிய ஓஷன் இருந்தது. அந்த ஓஷன்லேருந்து வாட்டர் அப்படியே மேலே அப்படியே போச்சு. சுயம்புவாக வாட்டர் மேலே போயிட்டே இருக்குது. Complete the whole ocean water was is going up and up and up. அந்த கிராவிட்டியே இல்லை, against gravity it was going up and up. போனது மாத்திரம் இல்லை, உடம்புல இருந்த ஹீட்டெல்லாம் போயிடுது. Body got cooler cooler and cooler and cooler. ஒரு ஜிலு ஜிலு ஜிலுன்னு இருந்தது. அந்த ஜிலு ஜிலுங்கிறது குளிர் அனுபவம் இல்லை, ஆனந்த அனுபவம். அந்த ஆனந்த அனுபவத்தை என்னால் தாக்கக்கூட முடியல. அந்த அளவுக்கு கொஞ்ச நேரம் இருந்தது, அடங்கிடுது. நான் நினைச்சேன், இந்த கொஞ்ச நேரத்துல இந்த உடம்பு தாங்கலையே, கோபிகைகள் எப்படி வருஷக்கணக்கில் இந்த அனுபவத்தை தாங்கி இருப்பா அப்படின்னு தோணுது. நான் என்னுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த இது வந்து வெறும் இந்த டிஸ்கிரிப்ஷன் இல்லைங்கிறதுனுடைய அந்த சந்தேகத்தை கம்ப்ளீட்டாக அது உடைச்செடுத்து இன்னொரு கேள்விக்கு இன்னொரு பதில். அதுவும் எனக்கு லைஃப்பில் ஒரு லேண்ட்மார்க் மாதிரி. இதெல்லாம் base for me to live. இந்த பேஸை வச்சுன்னு தான் நம்முடைய லைஃப் வாழ்க்கையெல்லாம் நம்ம இது பண்ண முடியும்.
இன்னொரு கேட்டேன், நான் ரமண மகரிஷி படிச்சிருக்கேன் சுவாமி, ஹூ அமைங்கிற கேள்வியெல்லாம் வருது, நான் யாருங்கிற கேள்வியை கேட்டுட்டே இருந்தால் பதில் வருங்கிற எனக்கு அது அது இருக்கட்டும், முதல்ல அதை என்னுடைய சரீரத்துக்குள்ளே இந்த புத்தி சக்தி சாமர்த்தியங்களுக்குள்ளே இந்த கேள்விக்கு பதில் உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். Now as it is இந்த கேள்விக்கு பதில் எனக்கு சாட்டிஸ்ஃபேக்டரியாக ஒரு ரிப்ளை கொடுக்க முடியுமான்னு கேட்டேன். கொஞ்ச நேரம் இப்படியே யோசனை பண்ணிட்டு போய் திடீர்னு ஒரு கண் பார்த்துட்டுருக்கு, எதிர்த்தாப்புல ஒரு சாண்டு, ரெட்டு சாண்டு, அதுக்குள்ளே எதிர்த்தாப்புல ஒரு சரீரம் கருகின்னு இருக்கு. அப்படியே இதில் வெயிலில் அந்த நெருப்பில் கசினி கருகின்னு இருக்கு அப்படியே. அப்போ ஏதோ ஒன்று சொல்கிறது, பார்க்குறது நீ தான், அந்த சாண்டும் நீ தான், அந்த பாடியும் நீ தான், மிஷன் வாங்கி. அப்புறம் பின்னால் இப்போ யோசனை பண்ணுற போது சுவாமி is connected, individual சரீரம், பாடி, வேர்ல்டு, பிரபஞ்சம் and the I the witness மூணையும் சுவாமி கனெக்ட் பண்ணி இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்தான்னு பின்னால் தோணித்து. ஸோ இந்த ரெண்டும் எனக்கு பேசிக் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. இப்படி நான் சேலத்தில் இவ்வளோ வரைக்கும் சேலத்தில் இருந்தேன். இதுக்கு பிறகு எனக்கு மதுரைக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சது. மதுரைக்கு நைன்டீன் செவன்ட்டி சிக்ஸ் வாக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சது. ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர்ஸை அங்கேருந்து எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சேன். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சதும் சுவாமி பக்கத்தில் அதை வச்சுட்டு நமஸ்காரம் பண்ணணும்னு வைக்கிற போது பார்த்தா அப்போ சிவனுடைய ஃபோட்டோவில் அந்த ஜடாமுடியில் கங்கை இருக்கிற இடத்துல நீர் துளிகள் நிறையா இருந்தது. அப்போ சர்ப்ரைஸ்டு. அதே போல் மீனாட்சி அம்மன் அவங்களுடைய அந்த படத்தில் விளக்கு இருக்கும். அந்த விளக்கில் அப்படியே எண்ணெய் துளிகள் அப்படியே நிறைய வெள்ளை துளி எண்ணெய் துளிகள் வேறு இருந்தது. I was happy, இந்த ஜேர்னி is blessed அப்படின்னு. அப்படி இருந்தும் கூட அங்கேருந்து இந்த பகவத்கீதையை என்கிட்ட சொல்ல சொல்லியிருந்ததுனால அந்த கடமையை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சுவாமிகிட்ட வேண்டினேன். சுவாமி, இந்த கீதை முடிகிற வரைக்கும் நான் இங்கேயே இருக்கேன், ஏன்னா நீங்கள் செஞ்ச காரியம் சுவாமி காரியம்னு சொன்னதை போய் மிஸ் ஆகக்கூடாதுன்னு நான் ப்ரே பண்ணேன். அப்போ ஆகையினால கரெக்டாக அது முடியறதுக்கு முன்னால் முந்தின வாரம் எனக்கு ஆர்டர்ஸ் வந்து ரெண்டு ரெண்டு மாதம் ஆச்சு ஆர்டர்ஸ் இஷ்யூ ஆகி இது he should Ramanan should be relieved immediately to join the Madurai division அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ஒரு டைரக்டிவ் வந்தது. அதை முடித்தேன். முடித்த அன்றைக்கி எனக்கு ஞாபகம், கீதை முடித்த அன்றைக்கி கோகுலாஷ்டமி, மழை பெஞ்சது. ஸோ இவ்வளவு சகுனங்கள் ஒவ்வொன்றும் கூடவே சகுனங்களும் கூட வருது. How much சுவாமி என்கரேஜஸ்ன்னு சொல்லி. அப்புறம் அங்கே இருந்துட்டு மதுரைக்கு இங்கே வந்தோம். நான் வந்து பாலவிகாஷ குருவாக சர்வீஸ் பண்ணினேன். அப்படி பண்ணிட்டு இருக்கிற போது பாலவிகாஷ் கோஆர்டினேட்டராக என்ன அப்பாயிண்ட் பண்ணான். உடனே நேராக மெட்ராஸுக்கு போனேன். அப்படி இல்லை அங்கே எல்லா டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட்ஸும் இங்கே எல்லோரும் உட்காந்துட்டு இருந்தா. நானும் ஓரத்தில் போய் ரெப்ரசன்டிங் மேஜராக நான் ஓரத்தில் போய் உட்காந்தேன். அப்போ அப்படி வந்தபோது சுவாமி மெதுவாக உள்ளே வந்தார். உள்ளே வந்தது எல்லோரும் ரொம்ப ஃப்ரீயாக இருந்தார் சுவாமிகிட்ட. அந்த காலத்தில் கன்னியாகுமரி பிரசிடென்ட் நினைக்கிறேன். அவர் எப்போ சுவாமி நீங்கள் வந்து ஊருக்கு வருவீங்கன்னு கேட்டார். செப்டம்பர் அப்படின்னார். எந்த செப்டம்பர் சுவாமின்னு கேட்டாங்க. ஒரே சிரிப்பு. அந்த அளவுக்கு ரொம்ப ஃப்ரீயாக இருந்தாங்க. அவர் சுவாமி வந்து என் பக்கத்தில் பின்னால் ஓரடி பின்னால் வந்து நின்னார். நான் திரும்பி அவரையே பார்த்துட்டு இருந்தேன். அவர் அப்போ சொன்னார், இதுபோல் ரோட்டரி கிளப்பு, லயன்ஸ் கிளப்பு, இதுபோல் கிளப்ஸ் எல்லாம் நிறையா சர்வீஸ் எல்லாம் பண்ணுறது, நிறையா பணம் செலவழித்து நல்லாவும் பண்ணுறாங்க. ஜனங்களுக்கு நிறையா கொண்டு போய் செலவழிக்கிறாங்க. நம்முடைய சேவை ஆர்கனைசேஷன்ஸும் சுமாராக செய்கிறோம். ஜாஸ்தி ரொம்ப நிறையா செய்கிறதில்ல, சாதாரணமாக செய்கிறோம். நம்முடைய இதுக்குள்ளே ரிசோர்ஸஸ்க்குள்ளே வச்சுன்னு செய்கிறோம். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம் இருக்குது. அவள் வந்து ரோட்டரி கிளப்பு இது செய்கிற போது அவள் சாதாரணமாக செய்கிறா. நம்ம செய்கிற போது நம்முடைய ஆட்டிடியூடு இருக்குது. Service attitude should be entirely different. It should not be just service alone. அதில் ஒன்று first I, then you, I plus U is equal to V, then V, then தன் கையினால் எதிர்த்தாப்புலேயே தெய்வம் இருக்கிற மாதிரி காமிச்சுட்டு, then he, V plus he is equal to he அப்படின்னா என்ன அதிர்ஷ்டம் பார் நமக்கு. ஒன்றும் தெரியாமல் நம்ம வந்தோம். நம்ம தலையில் ஒரு பெரிய பாரத்தை கட்டினாலும் பயந்துட்டோம். இவ்வளோ தூரம் மெட்ராஸ் வரணுமே நினைச்சோம். வந்தால் ஒரு வார்த்தை தான் சுவாமி பேசினார், என் பக்கத்தில் நின்று பேசினார். அதுவும் ஜென்மத்துக்கு தேவையான ஒரு உபதேசமாச்சேன்னு நினச்சேன். இதுதான் பர்மனண்ட் ஒரு உபதேசம் எனக்கு. I plus U is equal to V, V plus he is equal to he. இந்த உபதேசத்தோடு நான் வீடு வந்து சேர்ந்தேன். அங்கே ஒரு பால விகாஸ் கான்ஃபரன்ஸ் நடந்தது, ஆல் இண்டியா ஒர்க் ஷாப் நடந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே போன போது அங்கே எங்களுக்கு ஷட்தர்சனாஸ் பற்றி பாடம் நடத்தினான், சிக்ஸ் சிஸ்டம்ஸ் ஆஃப் ஃபிலாசபி பற்றி. அப்போ அங்கெல்லாம் மத்தியானம் லஞ்ச் ஹவரில் என் ஃப்ரெண்டு இவன் இருக்கான் ராம்ஜின்னு சொல்லி, அது ரொம்ப பிரசித்தம். அவன் ரொம்ப ஜாலியாக பேசுவான், நல்லா பேசுவான். அவன் என்கிட்ட வந்து, ஆமாம் இந்த ஷட்தர்சனாஸ் உங்களுக்கு புரிஞ்சதான்னு கேட்டான். எனக்கு புரியலடா, சப்ஜெக்டே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னு. எனக்கும் புரியலை. நம்ம இதை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணுமா, பார்த்துக்கலாம்டா அப்படின்னு. இது எப்படி சிலபஸில் சேருமான்னு கேட்டான். எனக்கு தெரியாதுடா, சுவாமி என்ன எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்க போகிறாரு. சுவாமிங்கிற லெவலில் அவர் செய்கிறது வேறு, அது இந்த இதில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்டிவிட்டீஸ் தானே அப்படின்னு நான் சொன்னேன். பார்த்துட்டு சாயந்தரம் போனோம். போய் சுவாமியினுடைய address, Shad darshanas are not necessary to be taught to children. Sat darshana is necessary. If gurus are interested in the subject, they can study for their own knowledge, but it is not necessary for the children. Shat darshana ஆறு தர்சனங்கள், சிக்ஸ் சிஸ்டம்ஸ் ஆஃப் ஃபிலாசபி. அதாவது நியாயா வைசேஷிகா, யோகா சாங்கியா, பூர்வ மீமாம்சா, உத்தர மீமாம்சா, இந்த ஆறும் உங்களுக்கு ஷட் தர்சனாஸ்னு பேர். சிலபஸில் இந்த இந்த பீரியடில் நான் வந்து புதுசில் இருந்தது. அந்த வருஷத்தில் அது நான் நினச்சேன், சுவாமி என்ன என்ன ஒட்டு கேட்குறீங்களான்னு நினச்சேன் நான். அதெல்லாம் தான் இதெல்லாம் நான் சொல்கிறதுக்கு காரணம். இப்படி போய் அதாவது உள்ளே புகுந்து நான் மனசுக்குள்ளே புகுந்து பதில் சொன்னால நம்ம அது the perennial delight. It is not a question of அது தெரிஞ்சதுனால நம்ம வந்து கேஷுவலாக எடுத்துக்க முடியாது. இது கேஷுவல் சுவாமி அப்படித்தான் செய்வான்னு எடுத்துலாம் சந்தோஷம் இல்லை. ஒவ்வொரு தினமும் இது போல் பார்க்குற போதும் நமக்கு அந்த ருச்சியானது ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நம்ம கூடவே சுவாமி இருக்காருங்கிற ஒரு சந்தோஷம் உள்ளே இருந்துகிட்டே இருக்குது அதில். அதுபோல் இது ரொம்ப பியூட்டிஃபுல் இன்ஸ்டன்ஸ். சேலத்தில் அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆர்டர்ஸ் வந்தது. ஒரு நாளைக்கு ஒரு மாமி இங்கே வந்தா, மாமா உங்களை வந்து பார்க்கலாமா, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசலாமான்னு கேட்டா. சரி மாமி சொல்லுங்க அப்படின்னு. நான் ஒரு சாய் டிவோட்டி தான், எனக்கு ஒரு அனுபவம் இருக்குது, அதை நம்புவாளா மாட்டாளா மனுஷான்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்குது, ஆகையினால நான் ஜாஸ்தி சொல்லலை.
இருந்தாலும் நீங்கள் புதுசாக வந்திருக்கேள், உங்கள்கிட்ட சொன்னால் என்னன்னு தோணித்து அப்படின்னு சொன்னேன். சொல்லுங்கள் மாமி அப்படின்னு. நான் ரொம்ப வருஷமாக சுவாமி எனக்கு தெரியும், சின்ன வயசுலேருந்தே தெரியும். அடிக்கடி நாங்கள் புட்டபர்த்திக்கெல்லாம் போவோம். ஒரு சமயம் நானும் என் பையனையும் கூட்டிட்டு போகும்போது சின்ன பையனுக்கு பேனா கூட வாங்கி கொடுத்தார், அவர் வச்சுட்டு இருக்கோம் நாங்கள். அதை அடிக்கடி வருஷா வருஷம் நான் வந்து அவருக்கு எண்ணெய் தேய்க்கிற வைபவத்தை பார்க்கறதுக்காக போவேன். அப்போ அங்கே எல்லோரும் வயசானவாள்லாம் அவள் அம்மாவெல்லாம் தலையில் கொஞ்சம் எண்ணெய் சொட்டு கொஞ்சம் விட்டு கொஞ்சம் தேய்ச்சி விடுவா. ரொம்ப வைபவம் ரொம்ப கோலாகலமாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக தான் பார்த்துட்டு வருவேன். ஒரு வருஷம் என்ன ஆச்சுன்னா, அது கிளம்புறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கிற போது இங்கே எனக்கு வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் பற்றி ஒரு நோட்டீஸ் வந்தது. ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ரிவ்யூ நடக்க போகிறது, ரிவிஷனுக்காக வரப்போகிறது. அப்போ வேணுங்கிறவா கம்ப்ளைண்ட் பண்ணுறவாள்லாம் வந்து தன்னுடைய ப்ராப்ளத்தை வந்து சொல்லலாம் அப்படின்னு வந்தது. அதே வேளையில் சுவாமியினுடைய வைபவத்தை பார்க்க வேண்டிய அந்த வேளை எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அதையும் மிஸ் பண்ண முடியலை, இதுக்கும் போக முடியலை. கடைசியில் போக வேண்டாம்னு நினச்சிட்டு இருந்தேன். அதாவது எனக்கு சந்தேகமாக இருந்தது. நான் வந்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸுக்காக நான் வந்து இங்கே தங்கலாமான்னு யோசனை பண்ணேன். அங்கே போக வேண்டாம், நான் இங்கே தங்கிடலாம் இந்த வருஷம் நினச்சிட்டு இருந்தேன். இருந்தாலும் அந்த நேரம் நெருங்க நெருங்க ரொம்ப மனசு பதட்டமாக இருந்தது. பரவாயில்ல, எப்படி போய் இந்த தடவை பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னுட்டு என்னை அறியாமையே நான் உடனே கிளம்பிட்டேன். கிளம்பி அங்கே போய் சுவாமி தரிசனம் பண்ணுற போது ரொம்ப சந்தோஷமாக அதெல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். நேரம் ஆக ஆக இந்த ஈவெண்ட் நடந்துகிட்டே இருக்கிற போது திடீர்னு எனக்கு மனசில் ஒரு கவலை வந்துடுது. சுவாமி, உங்களுடைய இந்த எண்ணெயை இது பண்ணுற வைபத்துக்காக நான் இப்படி வந்திருக்கேன், இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்திருக்கேன். அங்கே எனக்கு என்ன ஆகுமோ தெரியலை, நான் இதையும் விட முடியல அதையும் விட முடியல, நான் என்ன செய்வேன் சுவாமி, நீ உங்களால் இப்போ எதாவது பண்ண முடியுமா பண்ண தெரியலை. சரி, ஆனது ஆகிட்டு போகிறது, நீங்கள் தான் எல்லாத்துக்கும் பொறுப்பு. சரி, நீங்கள் நான் பணம் கட்டணும்னு ஆசைப்பட்டேன்னா பணம் கட்டிட்டு போகிறேன், நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு புலம்பிகிட்டே அங்கேருந்து இங்கே வந்தேன். வந்தது இதை பற்றி யார்கிட்டையும் சொல்லலை. நான் ஜாஸ்தி யார்கிட்டையும் பேசாத அதனால் ரொம்ப கான்டாக்டும் கிடையாது எனக்கு. அப்போ இருந்து கொஞ்ச நாள் ஆச்சு. ஒன் வீக் ஆஃப் சம் டேஸ் கழித்து எனக்கு ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் நோட்டீஸ் இருந்தது. எவ்வளோ கட்டணுங்கிறதுக்கு நோட்டீஸ் இருந்தது. நோட்டீஸில் பார்த்தா ரொம்ப குறைச்சலாக இருந்தது பணம், ரேட்டு ரொம்ப குறைச்சலாக இருந்தது. என்ன இவ்வளோ குறைச்சலாக இருக்குது, ஒரு வேளை தப்பாக இருக்குமோ, அப்புறம் பின்னால் டபுளாக கட்டு அப்படின்னு சொல்ல போகிறாளேன்னு பயந்துட்டு நான் போய் பக்கத்தில் போய் கொஞ்சம் தள்ளி போய் அங்கே இருக்கிறவர்கிட்ட கேட்டேன். கேட்டபோது அவார்டுக்கெல்லாம் அப்படியே சரியாக வந்தது. என்ன எனக்கு ரொம்ப குறைச்சலாக வந்திருக்கு, பயமாக இருக்குது, அப்புறம் தப்பாக பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டபுள் சார்ஜ் பண்ணுவானோ, என்ன பண்ணுறது, கேட்கலாமா வேண்டாமான்னு யோசனை பண்ணுறதுக்காக கேட்டேனே. என்ன இப்படி பேசுகிற நீ, நீ தான் அங்கே அன்றைக்கி வந்து என்ன பேச்சு பேசினேன், உனக்கு இத்தனை வாயா அப்படின்னு நாங்களே அதிசயப்பட்டோம். அங்கே போய் அவர்கிட்ட போய் நான் வந்து கணவனை இழந்துவிட்டேன், எனக்கு வருமானமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, என் பையனை வேறு வளர்த்தாகணும், இந்த கட்டத்தில் ப்ராப்பர்ட்டி டேக்ஸ்னு இவ்வளோ வாங்கினா நான் என்ன செய்வேன், உங்களுக்கு அதிகாரம் இருந்ததுன்னா நீங்கள் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எனக்கு குறைக்கலாமே, என்னை தவிர வேறு யார் உங்களுக்கு இது மாதிரி கேஸ் கிடைக்கும், நிஜமான கேஸ் இருந்தால் நீங்கள் தானே அதுக்கெல்லாம் வழி பண்ணணும். நல்லா ஆர்கியூ பண்ணினேன். சரி சரிப்பான்னு சொல்லிட்டார், அவர் ஒன்றும் சொல்லலை, அதனால தான் இதுக்கு குறைச்சிருப்பார் அப்படின்னா. நான் என்ன சொல்கிறது மாமா, இது வாஸ்தவம், ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் குறைஞ்சிருக்கிறது வாஸ்தவம், நடுவில் நடந்தது இவா சொல்கிறான். எனக்கு உள்ளூர அது நம்ம நம்மன்னு இருந்தது. சுவாமி தான் நான் நினச்சிட்டேன், சுவாமி தான். அதே சமயத்தில் இப்படி நடக்கிற போது நான் எப்படி how can I refute it, பிரத்யக்ஷ பிரமாணத்தை மாட்டேன்னு சொல்ல முடியாதே. அது போல் ஒரு அனுபவம்.
இந்த அனுபவம் எனக்கு ஷேக் அண்ட் மீ சுவாமி. சுவாமி இது மாதிரி ஆயிரம் இன்ஸ்டன்ஸ், நிறைய இன்ஸ்டன்ஸ் சொல்லி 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 நமக்கு நேச்சுரலாக நம்ம இதை அக்செப்ட் பண்ண வைக்கிறார். அதுக்கு எத்தனை இன்சிடென்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறார். அதில் இதுவும் ஒன்று. இது சேலத்தில் நடந்த ஒரு அனுபவம். எங்கள் சித்தப்பா வந்து ராஜாமணின்னு சொல்லி குன்னூரில் அவர் வந்து சுவாமி டிவோட்டி. அவர் வந்து சர்வீஸ் கோஆர்டினேட்டராக இருந்தார். அவர் நிறைய வில்லேஜ் எல்லாம் போய் சர்வீஸ் பண்ணுவார். வீட்டு பக்கத்துலேயே ரோடு பக்கத்தில் வளவில் அந்த ஓரமாக இடது பக்கம் போயின்னு இருக்கிற போது எதிர ஒரு லாரி நேராக வந்துடுது. நேராக வந்த லாரியானது இவர் பக்கத்தில் மோதுறது மாதிரி வந்து அவருடைய மட்காடானது இவருடைய பேண்ட்டினுடைய ஓரத்தில் சிக்கிண்டு டார்னு கிழிச்சின்னு வரும்போது பேண்ட் அப்படியே முழுக்கவே கிழிச்சுட்டே போயிடுது. கம்ப்ளீட்டாக பேண்ட்டே அவுட்டு. அப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரியல, முழங்காலுக்கு மேலே தொடைப்பகுதியில் ஒரு ஃப்ளஷ் ஆனது ஐஸ்கிரீம் ஸ்கூப் பண்ணும்போது ஒரு ஸ்கூப்பு ஃப்ளஷ் அப்படியே ஸ்கூப் ஆகி ப்ளீடிங் கம்ப்ளீட்டாக ப்ளீட் ஆகி நிறைய ரத்தம் ஓடித்து. குன்னூரில் இது நடந்தது. அந்த ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போட்டால் அங்கே போய் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு போய் எங்களுக்கு மெசேஜ் வந்து நான் மாத்திரம் முதல்ல போய் பார்த்தேன். அங்கே போய் பார்த்து அப்பா அங்கே பெட்டில் இருந்தபோது அவர் ரொம்ப தைரியமாக இருந்தார். டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னால் நல்ல ப்ரோக்ரஸ் is very quick, நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, நான் எதிர்த்தாப்புல எனக்கு நல்ல கம்பெனி கிடைக்கிறது, எதிர்த்தாப்புல நான் வந்து செபத்தில் சுவாமியை பார்த்துட்டே இருக்கேங்கிறார். எப்பொழுதும் சுவாமி வந்து விசிபிளாக இருக்காரா அந்த இதுலேயே. அப்போ வந்து சுவாமி ஊட்டிக்கு வந்திருந்தாருன்னு கேள்விப்பட்டேன். அவர் ஒய்ஃபை பார்த்து நீ போய் சுவாமியை போய் பார்த்துட்டு வாங்கினார். நீங்கள் இப்படி இருக்கும்போது நான் எப்படி போய் பார்ப்பேன் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, சுவாமி காரியம் வேறு, இது வேறு, இது சுவாமி தான் பார்த்துட்டு இருக்காரு, நீ ஏன் சொல்கிறதுக்கெல்லாம் பயப்படுறேன், போயிட்டு வாங்கினார். சுவாமி தள்ளி இருந்து சுவாமி இப்படி பார்த்தா பார்த்துட்டு அவர் திரும்பிட்டார். இவர்னால குயிக்காக குணமாயிடுது. குணமாகி ஒரு ஒன் மந்த் ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சதுக்கப்புறம் அவர் வந்ததுக்கப்புறம் திரும்ப சுவாமி ஏதோ வரான்னு சொல்லி அவர் உடனே பெரிய பள்ளத்தில் போய் இவர் வந்து சர்வீஸ் பண்ண ஆரம்பித்தார். சுவாமி உடனே சொல்லிட்டார், உனக்கு ஆக்சிடென்ட் ஆகிருக்கு, உடம்பு சரியில்லாமல் வந்திருக்கேன், இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு இந்த வேலையெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம் அப்படின்னு. So this is confirmed my faith in Swami. Nineteen eighty ஒனில் எயிட்டி ஒனில் என்னுடைய பையனுக்கு பூணல் வந்து நிச்சயமாச்சு. பூணலை வந்து மதுரையிலேயே நடத்துகிறதாக உத்தேசம் இருந்தது. அப்போ சுவாமிகிட்ட வேண்டினேன், நீங்கள் இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் வரணும் சுவாமி அப்படின்னு. நிஜமாவே அந்த ஃபீலிங் சுவாமி பின்னால் இருந்து பார்க்குற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. அந்த வேளையில் எனக்கு என்னாச்சு, human values teaching for corporation டீச்சர்ஸ்னு ஒரு ப்ரோக்ராம் அப்போ ஆரம்பமாக இருந்தது. அப்போ ஆரம்பிக்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஒர்க் ஷாப் ஒன்று வந்து புட்டபர்த்தியில் நடக்கிறதாக இருந்தது. அந்த ஒர்க் ஷாப் ஆல் இண்டியா லெவலில் ஒர்க் ஷாப் அது. அந்த ஒர்க் ஷாப்புக்கு seven delegates were deputed from Tamil Nadu. அதில் I was one of the delegates. அங்கே எவ்வளோ நாள் இருக்க முடியுமோ இருந்துட்டு நான் வரேன்னு சொல்லிட்டு நான் பிடிவாதமாக கிளம்பணும்னு சொன்னேன். அப்போ முத முதல்ல பூணல் முடிஞ்சதும் உடனுக்குடனே கிளம்பணும்னு அங்கே போனதுமே அந்த எஜுகேஷன் ஹியூமன் வேல்யூஸில் சேர்ந்ததுனால எனக்கு இருக்கிற ஸ்பிரிச்சுவல் அட்வான்சஸ் வெரி கிரேட். என்னுடைய பர்சனாலிட்டியே கம்ப்ளீட்டாக மாறுறதுக்கு அது காரணமாக இருந்தது. ஏன்னா நான் எப்பொழுதுமே ரிசர்வ்டு ஒதுங்கி இருப்பேன். நான் யார்கிட்டையும் பேச மாட்டேன். பேசாத ஆளை போய் ஒரு சப்ஜெக்டை ஸ்டேட் பூரா பேசுறதுக்கு சுற்றி விட்டு எல்லா டிஸ்ட்ரிக்ஸுக்கும் போய் ஏகப்பட்ட ஸ்கூல்ஸில் போய் அட்டன் பண்ணி அங்கே இருக்கிற மனுஷாலோட இன்டராக்ட் பண்ணி எப்படிப்பட்ட வேலையை சுவாமி கொடுத்துருக்கார். என்னை எந்த வேலை என்னால் முடியாதுன்னு நினைக்கிறோ அதை சுவாமி பேரில் அவருக்காக செய்கிறேன் பேர் அப்படின்னுட்டு என்னுடைய பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட்டுக்கெல்லாம் முக்கியமான காரணம். ஸோ அதில் ஒரு லெசன் எனக்கு என்னென்னா, சுவாமி சொன்னதை நம்ம எப்பொழுதுமே கேஷுவலாக கான்சிக்வன்சஸ் எல்லாம் பார்த்தே செய்யக்கூடாது. Swami's activity is beyond the consequences. He decides. எப்படி அவர் வந்து காய நகர்த்தணும்னு தெரியுங்கிற கன்விக்ஷன் வந்து உனக்கு இருக்கணும். அதுபோல் you should go and act. அதே போல் எதுவாக இருந்தாலும் சரி, சுவாமி ஒர்க்குன்னா அந்த ஒர்க்கில் கொஸ்டினே கிடையாது. வெதர் it happens அதுக்கு ஒரு answer, it does not happen அதுக்கு இன்னொரு ஆன்சர். சக்கரவர்த்தி சார் பற்றி ஒரு இன்சிடென்ட் கேள்விப்பட்டேன். அவர் ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தபோது இங்கே சுவாமியை பார்க்க வந்தாராம். சுவாமி ஏதோ சொல்லிட்டு ஒன்றரை மணிக்கு அவர் பெங்களூர் போய் இங்கேருந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். அப்போ சுவாமி சொன்னாராம், நீ வெயிட் பண்ணு, you wait அப்படின்னாரா. ஒன்றரை மணிக்கு நான் சுவாமி அங்கே போகணுமேன்னாரா. நீ வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போயிட்டு அவர் வெயிட் பண்ணிட்டே இருக்கார். நேரம் ஆச்சு, சுவாமி வரல. இப்போ விட்டுட்டு போகிறதா வேண்டாமான்னு அவர் என்னென்னா சரி வெயிட் பண்ணுவோம் சுவாமி சொல்லிட்டாருன்ட்டு பேசாமல் இருந்தார். அப்போ உள்ளே போய் சுவாமி சொன்னாராம், சக்கரவர்த்திட்ட சொல்லியிருக்கேன் வெயிட் பண்ண சொல்லி, வெயிட் பண்ணிட்டான்னா அவன் லைஃப்பை நான் பார்த்துப்பேன், நல்லா அமையும். சப்போஸ் வெயிட் பண்ணலைன்னா அவன் வேறு வழி அமையும். ஆனால் அப்போவும் நான் அவங்க கூட தான் இருப்பேன், அப்போவும் நான் அவங்க கூட தான் இருப்பேன். இது எனக்கு படிப்பினேன். நான் இப்போ வரலன்னா நான் டெல்லிக்கே நான் வந்து சர்வ் பண்ண மாட்டேன். அதுக்காக என் லைஃப் வீணு வீணாக போகாது. சுவாமி ஒன்றும் கோவிச்சுக்கிற டைப் கிடையாது. வேறு லைஃப்பில் எனக்கு வந்து எனக்கு வழி கொடுப்பார். ஆனால் அவர் கொடுத்த வழின்னா அதனால் லாபங்கள் ஜாஸ்தி. Now I understood that when you obey Swami, லாபங்களுக்கு ரொம்ப அபரிமிதமாக கிடைக்கும். இப்போ மெட்ராஸில் இருந்தபோது சம்மர் கேம்புன்னு சொல்லி குழந்தைகளுக்கெல்லாம் வருஷம் வருஷம் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி நடத்துவார். அதுபோல் ஒரு கிளாஸ் வந்து ஊட்டியில் ஒரு கிளாஸ், ஒரு ஒன் டே கிளாஸ். நான் மட்டும்தான் போனேன். நான் ஃபுல் டே கிளாஸ் எடுக்க முடியாத ஒரு நிர்பந்தம் ஏற்பட்டது. அதனால் சப்ஜெக்ட் வைஸாக ஒரு மூணு கிளாஸ் காலம்பரை எடுத்துகிட்டு லஞ்ச் டயத்துக்கு நான் வந்து நஞ்சன் சார் வீட்டுக்கு போனேன். அவர் டிஸ்ட்ரிக்ட் பிரசிடென்ட் நஞ்சன் இருந்தார். அப்போ நஞ்சன் சார் வீட்டுக்கு போனபோது அங்கே போய் ஃப்ரீயாக பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருந்தபோது நஞ்சனுடைய சன் தான் ராதாகிருஷ்ணன் தான் சுவாமிக்கு அட்டண்டன்ட்டு. அது ரொம்ப வருஷம் வரைக்கும் அவர் தான் அட்டண்டண்டாக இருந்தார். அப்போ அவர்கிட்ட சார் நீங்கள் எல்லாம் ரொம்ப லக்கி, உங்கள் ஃபேமிலியெல்லாம் சுவாமிக்கு நல்லா தெரியும் பேசிட்டு இருந்தபோது ஆமாம் அதெல்லாம் ரைட்டு அப்படின்னு சொல்லி ஒரு இன்சிடென்ட் சொன்னார். அப்போ சுவாமி இவர் நஞ்சன் சுவாமிக்கு தெரிஞ்சவர்கள்லாம் இங்கே உட்காந்துருந்தார். சுவாமி அப்போ அங்கே வந்திருந்தார். வந்து ஃப்ரீயாக பேசினார். பேசிகிட்டே இருந்தவர், நீங்கள் சுவாமி பழகினதை கண்டால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சுவாமியாகவே எங்களுக்கு தெரியலை, இங்கேயும் எங்கேயும் வேக வேகமாக ஓடி ஓடி வந்துட்டு இருந்தார். நேராக உள்ள கிச்சனுக்கு போவார். கிச்சனில் போய் எங்கள் மிஸ்ஸஸ் வந்து தயார் பண்ணிட்டு இருக்கிறது உடனே அதை அங்கேருந்து கொண்டு வந்து எங்களுக்கு இவர் போடுவார். சொன்னால் கேட்க மாட்டார். திரும்ப திரும்ப அங்கே போயிட்டு போயிட்டு ஏதாவது எடுத்து இங்கே வந்து விடுவார். அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தார். எங்களுக்கு நாங்களும் சகஜமாகவே இருந்தோம். சகஜமாகவே இருந்தவர் டக்குன்னு வால்மீகியினுடைய குரு யார் தெரியுமான்னு கேட்டார். நாங்களே பேசாமல் இருந்தோம். நாரதர் இந்த இங்கே பாருங்க அப்படின்னு கையை அப்படி காமிச்சார். கையை காமிச்சார். ஜோதி ஸ்வரூபமாக இங்கே நாரதர் ரெஸ்பிளண்டாக இப்படி இருந்தார். ஒவ்வொருத்தரெண்டா காமி அப்படி அப்படியே காமிச்சார். பிரமிச்சு போயிட்டோம். அப்போ திடீர்னு ஞாபகம் வந்தது, ஐயோ சுவாமி நம்ம இவ்வளோ ஃப்ரீயாகவும் பேசின்னு இருக்கோம், இப்படி சுவாமி நம்மகிட்ட பழகிறா, ஸோ லைக் that அப்படின்னுட்டு பிரமிச்சு போயிட்டோம். அப்புறம் பேச்சு நின்று போச்சுங்க எல்லாருக்கும். என்ன இது எல்லோரும் இப்படி இருக்கீங்க அப்படின்னு பேசவே வரல எங்களுக்கு. கொஞ்ச நேரம் சரி சரி அப்படின்னு கொஞ்ச நேரம் half an hour one hour அப்படி பேசி இருந்துட்டு அப்புறம் இது அபவுட் டிஸ்பர்ஸ். அப்போ நாளைக்கு தொட்டபெட்டா போகலாம், எல்லோரும் நம்ம போகலாம், கூட்டிட்டு போகிறேன், யாருக்கும் தெரியக்கூடாது, நம்ம தான் மாத்திரம் தான் போகிறோம் அப்படின்னு. மறுநாளைக்கு அசம்பிள் பண்ணும்போது புதுசாக யாரோ ஒருத்தர் வந்திருந்தார். It just means that the news has leaked out by somebody, அதான் அர்த்தம். அவர் பேசிகிட்டே இருந்தார். பேசிகிட்டே இருந்து அப்படியே எல்லாரும் பெரிய போது போகவே இல்லைங்க. பேசி முடிச்சதுக்கு போகிற போது என்ன கேஷுவலாக ஒருத்தர் சொன்னார், இன்றைக்கி நமக்கு பிராப்தம் இல்லை, அப்புறம் பார்த்துடலாம். அதனால் யாருக்கு என்ன கொடுக்கறதுங்கிறது சுவாமி தான் டிசைட் பண்ணணும். அதை கேஷுவல் ஏதோ தொட்டபெட்டா ட்ரிப்புன்னு நினச்சிட்டு யாரோ சொல்லியிருக்கா. சாதாரணமாக சுவாமி சொல்லி சுவாமி சொன்ன எந்த வார்த்தையும் கேஷுவல் இல்லைன்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டேன். No casual talk. Swami may speak casually, but what he means is meant for you and for you only. நமக்கு ஒவ்வொருத்தரும் அவர் தனக்கு அது கூட ஒரு கமாண்ட்மேன் நினச்சிக்கணுமே தவிர சுவாமி கேஷுவலாக பேசுறதுனால அது கேஷுவல் டாக் நினச்சக்கூடாது. Every minute every second is divine. அதனால தான் அவர் சுவாமி வந்து அந்த இது கொண்டு வந்ததுக்கு காரணமே ஹியூமனாக டிவைன் பண்ணும்போது திடீர்னு டிவைனிட்டியை காமிச்ச காரணமே அவரை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு அது ஒரு இண்டிகேஷனுங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன். I remember இந்த வேலையில் தான் எனக்கு கோகாக் இது சொன்னதை ஞாபகம் வருது. ஒரு புக்கில் நான் படித்தேன் ஞாபகம் இருக்குது. How do you relate yourself to Baba அப்படின்னு கோகாக்கை யாரோ கேட்டா, is so friendly, is a friend, I love him. என்ன when he is a guru I follow him, and he is the Lord Krishna in whose hands I shall love to be slain அப்படின்னு. அது நண்பராக அவரை நான் நேசிக்கிறேன், அவர் என்னுடைய குருவாக அவர் சொல்வதை தவறாமல் நான் பின்பற்றுகிறேன். அதே சமயத்தில் அவர் தெய்வம் என்ற முறையில் அவர் கையினால் நான் மரணமடைய காத்திருக்கிறேன். இது one of the most beautiful sentences. என்னுடைய பையன் வந்து became a student of Swami college. என்னுடைய daughter became a student of Anantapur college. ஒரு இன்சிடென்ட் மாத்திரம் என் மனசில் பதிஞ்சது, சின்ன இன்சிடென்ட். ஆனால் அதில் it gave me a kind of lesson. அதாவது ராஜகோபால் வந்து அவனை கேட்குற போது என்னுடைய ஒய்ஃபு மதரெல்லாம் அவனை கூட்டிகிட்டு புட்டபர்த்திக்கு போயிட்டேன். நாலு நாள் கழிச்சு நம்ம ஏதோ ஆஃபீஸ் ஒர்க் இருக்குங்கிறதுக்காக நான் ஒரு சாட்டர்டே சண்டே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் இங்கே போனேன். போன போது அங்கே என்னாச்சு, அங்கே எக்ஸாமினேஷன் எழுதுகிற டைம் ரொம்ப பயந்துட்டு நான் நான் உடனே தைரியமாக அவங்ககிட்ட சொன்னேன், என்னடா இது, நீ வந்து இது சாமி விஷயத்தில் பயப்படலாமா, சுவாமி வந்தால் பார்த்து பார்த்து எல்லாம் சொல்லிவிட்டு அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தேன். உட்காந்துருந்து அவன் எழுதிட்டான். எழுதிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த இது செவத்து ஓரத்தில் உட்காந்து இருக்கிற போது நான் அவங்ககிட்ட, என்னடா நன்னா எழுதினியா, நீ பாஸ் பண்ணுவியான்னு கேட்டேன். அப்பா அவன் சொன்ன பதில் தான் கிளாசிக்கு. என்னப்பா, என் மாதிரி இருக்கிறவாளுக்கு தான் சுவாமி இருக்கார், என் மாதிரி இருக்கிறவாளுக்கு தானே சுவாமி இருக்கார் அப்படின்னா கன்னத்தில் அரவஞ்சது மாதிரி இருந்தது. நான் சொல்லி அவனுக்கு ஃபெய்த் வந்துடுது, சொன்னவனுக்கு இன்னும் ஃபெய்த்து ஜாஸ்தியாக இல்லையே, இதெல்லாம் கற்றுக்க வேண்டாமா லைஃப்பில் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன விஷயங்கள் தான். சின்ன சின்ன விஷயங்களை வச்சுன்னு தான் நம்ம லைஃப் ஆனது. லைஃப்பில் நம்ம பண்ணுற தப்பு தவறெல்லாம் நம்ம கண்ணுக்கு படுறதுங்கிறதுனால தான் இதை நான் சொல்கிறேன். அப்புறம் மெட்ராஸில் யூஸ்வலாக அந்த காலத்தில் I was the only gents guru.
எல்லாருமே லேடிஸாக தான் இருந்தா. அப்போ குருஸுக்கிறப்ப ஒரு சமயம் I was given a chance to serve. நான் சர்வீஸில் என்றைக்குமே போனதில்லை. நான் லைஃப்பில் ரொம்ப குறைச்சல் தான் சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸை நான் வாலண்டியர் பண்ணதே கிடையாது. ஒன்று பாலவிகாஸ் குருவாக இருப்பேன், ஏன்னா இஹெச்வி அந்த ஸ்பீச்சஸ் கொடுப்பேன், ஸ்டடி சர்க்கிளுக்கெல்லாம் இது எடுப்பேன், அப்புறம் டிரான்ஸ்லேஷன்ஸ் முடிஞ்சால் பண்ணுவேன். இப்போ எனக்கு I was nominated, நீ கட்டாயம் சுவாமி வரும்போது நீ ஏதாவது ஒரு வேலை செய்யணும்னு சொல்லி என்னை வந்து ஏற்பாடு பண்ணான். அப்போ சுவாமி அந்த கதவு இதனுடைய சுந்தரத்தினுடைய கதவுக்கு ஓரத்தில் நீ நிற்கணும், கதவு அசையாமல் இருக்கணுங்கிறதுக்காக நீ அதை ஒட்டினாப்பில் நில்லு, ஆனால் நன்னா ஒரு அடி தள்ளி நிற்கணும், சுவாமி நேராக வர்ற போது உள்ளே வருவார், அப்போ நீ வந்து அவரை போய் திரும்பி பார்க்கக்கூடாது, பார்க்க நல்லாவே இருக்காது, அவரை போய் ஸ்டா you don't stare at him, you should not look at him, you stand at a statue. உள்ளே அவர் வந்து எல்லாம் பார்த்துட்டு வெளியில் வர வரைக்கும் பேசாமல் இரு, எந்த காலத்தை முன்னிட்டும் உன் மேலே அவர் படும்படியால் பக்கத்தில் நிற்காத, டோர் ஓரத்தில் நிற்காத, கொஞ்சம் தள்ளியே நில்லு அப்படின்னு சொல்லி நான் வார்ன் பண்ணி அனுப்பிச்சா. நானும் பயந்து பயந்து ஒரு அடி தள்ளியே நின்றுருந்து சுவாமியை கடற்கண்ணால் பார்த்தோட தலையை கூட நிமித்தலை. சுவாமி உள்ளே போனார். அங்கே நேராக வந்த சுவாமியை கூட கும்பத்தோட வர வச்சு நேராக வந்தார். உள்ளே ரூமுக்குள்ளே போய் இப்படி வெறுமனை கேஷுவலாக பார்த்துட்டு வெறுமனை திரும்பினார். என்ன நடந்ததோ தெரியாது. அவர் என் பக்கத்தில் வந்த மேலே இருந்தது வந்து என்னுடைய தோளில் வலது தோளில் வேகமாக இடிச்சுட்டு போயிட்டார். அவர் இடிச்சது தெரியும், அவராக தான் வந்து இடிச்சிருக்கணும்னு எனக்கு, ஏன்னா நான் நகரவே இல்லை, இது பிரத்யட்ச பிரமாணம், யாரும் பார்க்கல நல்ல வேலையாக, ஏதாவது பார்த்துருந்தா என் கதி என்ன ஆயிருக்குமோ, ஏன் இடிச்சேன்னு சொல்லியிருப்பாளோன்னு எனக்கு உள்ள நடுக்கும். அப்போ என் சித்தி குன்னூர்லேருந்து வந்திருந்தார், ஸ்ரீவச பாலவிகாஸ் குரு. அவர் சொன்னார், ரமணா உன்னையே நான் பார்த்துட்டு இருந்தேன், நீ நகரவே இல்லை, சுவாமி வேணும்னு மேலே இடிச்சிட்டு போயிருக்கா அப்படின்னா. வேணும்னு என் மேலே இடிச்சிட்டு போனாங்க, சுவாமிக்கு இந்த விளையாட்டா அப்படின்னு நினச்சின்னு பேசாமல் இருந்தேன். அதனுடைய எஃபெக்ட் என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி நைட்டில் ஒரு ட்ரீம் வந்தது. அதில் மூணு மாதிரி மணல், இப்படி மணல் குவியல் இருந்தது. சுவாமியினுடைய காலை அதை உதச்சி தள்ளித்து. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து இன்னொரு ட்ரீமு, செங்கல்ல அரைகுறையாக யாரோ கட்டி வச்சுருந்தா சுவாமியினுடைய கை அதை தள்ளி விட்டது. மாற்றி மாற்றி இது போல் ஏதோ ஒன்று இடிக்கிறது, சுவாமி கை கால், இது போல் நாலு நாள் இருந்தது. அதுக்கப்புறம் அவர் கால் கையில் வேறு ஏதோ இடிச்சுட்டே இருந்தது. இதுதான் சுவாமி கிளியராக சுவாமிங்கிறது மாதிரி இண்டிகேஷன் இப்போ வந்தது. எவ்வளோ உள்ளே இருக்கிறதெல்லாம் அழுத்தமான சுமைகளெல்லாம் சுவாமி தள்ளி விட்டாரோ. ஏன்னா டோட்டலி ரிப்ரஸ்டாக நான் இருந்திருப்பேன். அது வெளியில் வர்றதுக்கு, வெளியில் எல்லார்ட்டையும் பேசுகிறதுக்கு, பழகிறதுக்கு எங்கெங்கெல்லாம் ஊனங்களெல்லாம் சரி பண்ணணுமோ, என்ன செஞ்சாரோ, அது ஒரு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட். அது combined with the dreams, it was a very profound spiritual experience தான் இது.